நவ கிரகங்கள்லயே மிக மிக ரொம்ப பரிசுத்தமான ஒரு கிரகம், ரொம்ப சுபமா இருக்கிற ஒரு கிரகம் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அந்த இடத்த பார்த்துட்டா அந்த பலனை நமக்கு கொடுத்துரும் அப்படின்னு. சோ இந்த குருனால மட்டும் கல்யாணம் அப்படின்னா முக்கியமான கிரகம் தான். ஆனா அது இல்லாமலும் நமக்கு, அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையில வந்துரும். அதாவது ஏழாம் வீட்டையோ ஏழாம் பாவ அதிபதியோ குரு பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு திருமண காலமா இருக்கும் இல்லைங்களா? இன்னொருத்தங்களுக்கும் அதே மாதிரிதான். அதுல ஏதாவது ஒண்ணு அவருக்கும் இருக்கும் போதுதான் ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த வீடுகள்ல இருக்குதோ அதுல ஒரு பலம் அப்படின்னு இருக்கும். அந்த 12 ராசியில ஒரு 2 ராசிகள் வந்து பலம் குறையும். அப்ப அதனுடைய அதிபதியும் பலம் குறைவார். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப யாரெல்லாம் மிதுனம் லக்னத்திலேயோ அல்லது கன்னி லக்னத்திலேயோ பிறந்தாங்கன்னா குரு வந்து கொஞ்சம் பாதகம் அப்படின்னா, அதனால வந்து இந்த வலு குறைந்த நிலை அப்படின்னா அது நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். இப்ப சப்போஸ் இப்ப நான் சொன்ன மாதிரி அது இப்ப குரு தசை நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப சப்போஸ் குரு தசை நடக்கும். குரு தசை நடந்தா சிலருக்கு என்ன சொல்றாங்க, உங்களுக்கு 16 வருஷம் சூப்பரா இருக்கும்னு சொல்லிடுவாங்க. இவரும் பாவம் அதை நம்பிட்டு என்ன செய்வாரு, போய் அதுல இன்வெஸ்ட் பண்றேன், இதுல இன்வெஸ்ட் பண்றேன், அந்த தொழில் பண்றேன், இந்த தொழில் பண்றேன்னு இறங்கிடுவாருங்க. ஆனா என்னன்னா ரன் பண்ணி கொண்டு போக முடியும். ஏன் ரன் பண்ணி கொண்டு போக முடியாதுன்னா,
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் kottu mozhi sathya மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு ஜாதகத்துல குரு பார்வை இருந்தாதான் திருமணம் நடக்கும்னு ஒரு பத்தி சொல்றாங்க மேம். அதை பத்தி என்ன விளக்கம்? அது உண்மையாங்க மேம்?
சார், அதாவது நவ கிரகங்கள்லயே மிக மிக ரொம்ப பரிசுத்தமான ஒரு கிரகம், ரொம்ப சுபமா இருக்கிற ஒரு கிரகம் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து இப்ப எந்த ஒரு விஷயம் நம்ம ஜாதகத்துல நமக்கு கிடைக்கல, நமக்கு தாமதம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா குரு அந்த இடத்த பார்த்துட்டா அந்த பலனை நமக்கு கொடுத்துரும் அப்படின்னு. இப்ப திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான். ஒருத்தங்களுக்கு திருமண காலம் வந்துருச்சா அப்படிங்கிறதையே நம்ம குரு பலன் வச்சுதான் பார்ப்பாங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு இடத்த குரு பார்த்தாரு அப்படின்னா அந்த காலம் திருமண காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குருவினுடைய பார்வை மட்டும்தான் திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இல்லைங்க சார். நமக்கு அந்த காலகட்டத்துல நமக்கு ஒரு திசை புத்தி நடக்கும் இல்லைங்களா? அது எந்த கிரகத்தோட திசா புத்தியாவும் இருக்கலாம். அந்த பர்டிகுலர் கிரகத்தினுடைய புத்தி அதுக்கு ஏழாம் பாவம் சொல்லுவோம். அந்த கிரகம் எங்க நிக்குதோ அது கரெக்டா ஏழாவது வீடோ அல்லது அதனுடைய அதிபதியோ பலமா இருந்தாலும் அதுவும் திருமண காலம்தான்.
சோ இந்த குருனால மட்டும் கல்யாணம் அப்படின்னா முக்கியமான கிரகம் தான். ஆனா அது இல்லாமலும் நமக்கு திருமண காலம் உண்டுங்க சார்.
ஓகே. இப்போ ஒரு குரு பார்வை அப்படிங்கிறது வந்து 2 பேர்த்துக்கு இருந்தா திருமணம் நடக்குங்கிறது பொதுவான கருத்து. ஒரு சில பேர் வந்து ஒரு மணமகனுக்கு இருந்தா போதும், இல்ல ஒரு பெண்ணுக்கு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க.
அது இந்த மாதிரி விதிகள் தாங்க சார். அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையில வந்துரும். அதாவது 7ஆம் வீட்டையோ 7ஆம் பாவ அதிபதியோ குரு பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு திருமண காலமா இருக்கும் இல்லைங்களா? இன்னொருத்தங்களுக்கும் அதே மாதிரிதான் இதே விதியாக இல்லாம இப்ப நான் ரெண்டாவது சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி இன்னும் 3-4 விதிகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு அவருக்கும் இருக்கும் போதுதான் அந்த திருமணம் அப்படிங்கிறது வரும்.
Okay ma'am. இப்போ ஒரு ஜாதகத்துல குரு வந்து வலுவா இருக்காரு, அதனால நல்ல யோகம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர்த்த குரு வலுவில்லாம இருக்காங்கறாங்க. சோ வலுவா இருக்கிறது, வலுவில்லாம இருக்கிறதுனா எதன் அடிப்படையில சொல்றாங்க?
சார் அதாவது என்னன்னா, ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த வீடுகள்ல இருக்குதோ அதுல ஒரு பலம் அப்படின்னு இருக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்சி, உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். பலவீனம் அப்படின்னா என்னன்னா அந்த கிரகம் நீசமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப குரு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு வந்து மகர ராசியில இருக்கிறாங்களோ அப்ப குரு வந்து நீசமா இருக்காரு அப்படின்னா பலம் வந்து குறைவா இருக்காரு. சோ இத வந்து ஒரு பலவீனம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பலவீனம் என்னன்னா, இப்ப யாராவது ஒருத்தங்க வந்து சப்தமி திதியில ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சப்தமி, சதுர்த்தசி திதி. அப்ப இந்த திதிகள்ல ஒருத்தங்க பிறந்தாலும் இந்த திதி சூன்யம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி தவிர்த்து எந்த ஒரு திதியில ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த 12 ராசியில ஒரு 2 ராசிகள் வந்து பலம் குறையும். அப்ப அதனுடைய அதிபதியும் பலம் குறைவார். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இவங்க ஒரு ஜாதகர் இந்த சப்தமி திதியிலேயோ அல்லது சதுர்த்தசி திதியிலேயோ பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த குரு வந்து சூன்யாதிபதி அப்படின்ட்டு ஆயிடுவாங்க. அப்போ அவரும் வந்து பலன் கொடுக்கறதுக்கு என்ன ஆகும், தாமதமாகும். இதையும் வலு குறைந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதே ஜாதகர் இப்போ ஒரு தனுசு லக்னத்திலேயோ அல்லது மீனம் லக்னத்திலேயோ பிறந்தாங்கன்னா இந்த 2 லக்னத்துக்கு உபய லக்னம்னு பேரு. இதுக்கு கரெக்டா 7வது வீடு பாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல மிதுன லக்னத்திலேயோ அல்லது கன்னி லக்னத்திலேயோ பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 7வது வீடா கரெக்டா குரு வீடு வரும். சோ அப்ப யாரெல்லாம் மிதுனம் லக்னத்திலேயோ அல்லது கன்னி லக்னத்திலேயோ பிறந்தாங்கன்னா குரு வந்து கொஞ்சம் பாதகம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டா தருவாரு அப்படின்னு அர்த்தம் சார். இது இல்லாம எந்த லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு 6வது வீட்டிலேயோ அல்லது 8வது வீட்டிலேயோ குரு இருந்தா பலன் தாமதமா கொடுப்பார். இது வலு கொஞ்சம் குறைந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கும் போதுதான் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்ல ஒரு வேலையா இருக்கலாம், இல்ல ஒரு வருமான உயர்வா இருக்கலாம், இல்ல திருமணமா இருக்கலாம், சோ ஒரு கிரகப்பிரவேசமா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாமதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வலு குறைந்த நிலைன்னு சொல்றது.
ஓகே. இப்ப வலு குறைந்த நிலை இருக்கு. இயல்பா நம்ம ஜாதகத்துல அமைஞ்சிருதுன்னா, அதுக்கான பரிகாரமா என்ன செஞ்சுட்டு வந்தா அந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் விடுபட முடியும்?
சோ அதனால வந்து இந்த வலு குறைந்த நிலை அப்படின்னா அது நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். இப்ப சப்போஸ் இப்ப நான் சொன்ன மாதிரி அது திரிசூன்யமா இருக்கலாம், பாதகமா இருக்கலாம், நீசமா இருக்கலாம். அப்புறம் அஸ்தங்கம்னு ஒண்ணு இருக்கு. சூரியனுக்கு ரொம்ப கிட்டக்க இருந்ததுன்னா ஒரு 3 டிகிரிக்குள்ள முன்ன பின்ன வரும்போதும் பலம் குறைவா இருக்கு. இப்படி ஏதோ ஒண்ணு பலம் கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது முதல்ல குரு அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள்ல மூளை. இப்ப பொதுவா நம்மளுடைய மூளையினுடைய செயல்திறன் நல்லா இருந்தாதான் நம்ம சிந்திக்கிற விதம், நம்மளுடைய எடுக்கின்ற முடிவுகள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். அப்ப செயல் நல்லா இருந்தாலே அதற்கான பலனும் 100% சரியா இருக்கும் இல்லைங்களா? அப்ப மூளையினுடைய செயல்திறன் அப்படின்னு பாதிக்குது. அப்ப எப்படி பாதிக்கும்? நமக்கு கரெக்டா முடிவெடுக்கிறதுக்கு தடுமாற்றம், தைரியமா இறங்குறதுக்கு ஒரு குழப்பம், நிறைய சலனங்கள், பயம், இந்த மாதிரி நிறைய உணர்வுகள் இருக்கு. அப்போ இந்த உணர்வுகள் எல்லாம் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும்போது முடிவே முதல்ல சரியா இருக்க முடியாது. அப்புறம் எப்படி நம்ம செயல்படுறது? அப்போ வலு யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் குலைந்து இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூளையினுடைய செயல்திறன் அப்படிங்கிற இடத்துல ஒரு மந்த நிலை, ஒரு தடுமாற்றம், இது எல்லாமே இருக்குங்க. அப்போ முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவேஷனுக்கு முதல்ல தேவையான பயிற்சிகள், உணவுகள், இது எல்லாமே அவங்க எடுத்துக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பரிகாரம். அது திசையா இருக்கலாம். இப்ப குரு திசை நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப சப்போஸ் குரு தசை நடக்கும். குரு தசை நடந்தா சிலருக்கு என்ன சொல்றாங்க, உங்களுக்கு 16 வருஷம் சூப்பரா இருக்கும்னு சொல்லிடுவாங்க. இவரும் பாவம் அதை நம்பிட்டு என்ன செய்வாரு, போய் அதுல இன்வெஸ்ட் பண்றேன், இதுல இன்வெஸ்ட் பண்றேன், அந்த தொழில் பண்றேன், இந்த தொழில் பண்றேன்னு இறங்கிடுவாருங்க. ஆனா என்னன்னா ரன் பண்ணி கொண்டு போக முடியாது. ஏன் ரன் பண்ணி கொண்டு போக முடியாதுன்னா, இன்கேஸ் அவருடைய ஜாதகத்தில் குரு பலம் இழந்து இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு ஸ்டார்டிங்ல அந்த தடுமாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா? சோ முதல்ல வந்து நமக்கு எந்த நிலையில குரு ஜாதகத்தில் பாதித்திருந்தாலும் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது மூளையினுடைய செயல்திறன், அதை பலப்படுத்திக்கிறது சிறந்த பரிகாரம்.
Okay ma'am. இப்போ குருவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது கோயில் வழிபாடுனா நம்ம என்ன விஷயங்கள் சொல்லலாம்?
சார், குரு அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே குருவுக்கு வந்து முதல்ல வந்து முருகர் வழிபாடு. இப்போ முருக வழிபாடு இயல்பாகவே குருவினுடைய அந்த காரகத்துவங்கள் எல்லாமே பாசிட்டிவா உள் வாங்குகின்ற திறனை நமக்கு கொடுக்கும். இதுல பெஸ்ட் கோவில் நிறைய இருக்குங்க. பட் ரொம்ப காரகத்துவ ரீதியாவே சிறந்ததா இருக்கிறது அப்படிங்கிறது திருச்செந்தூர். இப்ப திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு விசாகம் நட்சத்திரம், அல்லது பௌர்ணமிக்கு அங்க போய் கடல்ல குளிச்சுட்டு அந்த முருக தரிசனம் பண்ணிட்டு அந்த கோயிலுக்குள்ளேயே குறைந்தது ஒரு 2 மணி நேரமாவது இருக்கணும் சார். இது முருகர் கோவில் கிடையாதுங்க, எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் குறைந்தது அங்க ஒரு 2 மணி நேரம் நம்ம அங்க இருக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த கதிர்களை நம்மளுடைய ஃபுல்லா பஞ்ச கோஷங்களும் பாசிட்டிவா உள் வாங்கும். அதுக்கு அந்த காலம் தேவைப்படும். அதே மாதிரி ரெண்டாவது கோவில் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சித்தர்கள், ஜீவசமாதிகள், சித்தர்களுடைய கோவில் அப்படிங்கிறது இந்த குருவை ஆக்டிவேட் பண்றதுக்கு பெஸ்டான இடம்.
ஓகே. அப்ப குரு வந்து 16 ஆண்டுகள் வந்து ஒரே மாதிரி பலன் தராதுன்னு சொன்னீங்க மேம். இப்ப அது எந்த மாதிரி பலன்கள் மாறுபடும்? எதனால அப்படி ஆகுது?
சார் முதல்ல வந்து ஒரு கிரகத்தினுடைய திசை அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும் சார். நம்ம கிரகங்கள் எல்லாமே அந்த வான்வெளி மண்டலத்தை அப்படி நகர்ந்து போயிட்டே இருக்கு, அது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ ஒரு குழந்தை பிறக்கிறப்ப அப்படி ஸ்கிரீன்ஷாட் அடிச்சதுதான் நம்மளுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்றோம். அப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டுல இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு இந்த வயசுல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதுதான் விதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு இந்த ஜென்மால நாம அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சொல்றது நம்முடைய பிறப்பு jathakam, அதுதான் நம்முடைய விதி. சரி, ஓகே. ஆனா அது எப்ப நடக்கும்? ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா எப்ப வீடு வாங்குவோம், எந்த வயசுல நமக்கு கல்யாணம் நடக்கும், எந்த வயசுல குழந்தை கிடைக்கும், அது எப்ப நடக்கும்னு சொல்றதுதான் திசைகள். சரி, அந்த திசை அப்படி எடுத்துட்டீங்கன்னா இப்ப குரு திசை வந்து 16 வருஷம் இருக்குங்க சார். இப்போ நீங்க எனக்கு குரு திசை ஆரம்பிக்கிறப்ப என்கிட்ட வர்றீங்க. அப்ப நான் வந்து சொல்றேன், சார் இந்த குரு திசையில நீங்க வீடு வாங்கிருவீங்கன்னு சார்னு சொன்னா நீங்க சிரிப்பீங்களா மாட்டீங்க? 16 வருஷம் இருக்கு, வாங்குவேன்னு எனக்கே தெரியும், அது எப்ப வாங்குவேன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அந்த 16 வருடத்துல எப்ப நான் அந்த பர்டிகுலரா அந்த வீடு வாங்குவீங்க அப்படின்னு சொல்றதுதான் புத்தி காலம். ஒரு திசைக்கு 9 கிரகங்களினுடைய புத்தி காலங்களும் இயங்கும் சார். நம்ம என்ன பொதுவா நினைக்கிறோம் அப்படின்னா குரு திசை அப்படின்னாலே 16 வருஷமும் குரு மட்டும்தான் நடத்துவாரு. சனி திசை அப்படின்னா சனி திசை 19 வருஷம், 19 வருஷமும் சனி மட்டும்தான் இருப்பாரு. அப்போ ஒருவேளை வந்து சனினாலே நம்ம இயல்பா கொஞ்சம் பயம் இருக்கும். இப்ப யாராவது ஒரு ஜோதிடர் வந்து உங்களுக்கு சனி திசையில கவனமா இருக்கணும்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. இது தெரிஞ்சு சிலரெல்லாம் இருக்காங்க சார். அப்ப சனி திசை அப்படின்னாலே புதுசா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்க எதை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சனி திசை நடக்குது அதனால நான் புதுசா எதுவும் பண்ண மாட்டேன். இது வந்து எப்படி சொல்றேன்னா ஒரு சாக்கு சொல்ற மாதிரி அவங்க 19 வருஷம் ஒரு மனுஷன் எதுவுமே செய்யாம இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதுவே வாழ்க்கை பழகிடும். அப்ப அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு திசையில 9 கிரகங்களினுடைய புத்தி காலங்களும் இருக்கும். அப்ப திசை கிரகத்தோட இதை டைப் பண்ணி டைப் பண்ணியே தான் அந்த பலன்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நமக்கு இதுல நல்ல பலன்களும் இருக்கும், நமக்கு பாதகமான பலன்களும் இருக்கு. இதுக்கு முதல்லயே நமக்கு இந்த மேப் கிடைச்சிருச்சு அப்படின்னா எந்த புத்தி காலத்துல நாம எதெல்லாம் கவனமா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு ஈஸியா கிடைக்கும், எதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறது நமக்கே டேட்டா கிடைச்சிடும்.
ஓகே. இப்ப குரு திசை வந்து ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யோகமா கொடுக்குன்னு சொல்றாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அது அந்த மாதிரி பலன் கொடுக்கும்?
சார் பொதுவா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜாதக கட்டத்துல நமக்கு இந்த திசைக்கான கிரகம் எந்த வீட்டுல இருக்குதோ அதை லக்னமா போட்டு நம்ம பலன் பார்த்தாதான் அந்த 16 வருஷத்துக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப குருங்கிறனால 16 வருஷம் சொல்றேன், இந்த 16 வருஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். உண்மையா சொல்லணும்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும், அது ராசி அப்படிங்கிறது சார் லக்னம், அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே 5 அல்லது 9வது கிரகத்தினுடைய திசா காலம் பொதுவா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். நல்லா இருக்குன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இவங்க அதுல வரக்கூடிய பிரச்சனைகளை இயல்பாகவே பகுத்து பார்த்து கரெக்டா முடிவு எடுத்துக்குவாங்க. குழப்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனா குழப்பங்கள் வந்தா கூட இவங்க கரெக்டா என்ன பண்ணுவாங்கன்னா பகுத்து பார்ப்பாங்க, பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்குவாங்க. அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த கிரகம் எந்த இடத்துல என்ன பலத்துல நிக்குதோ அதை பொறுத்தும் அதை வச்சு நம்ம பாக்குற 12 கட்டங்களை வச்சுதான் அங்க பலனே இருக்குங்க சார்.
ஓகே ஓகே, குரு பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இது எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றிங்க சார். வாழ்க வளமுடன்.